Al Ehsan educational and charitable ட்ரஸ்டின் கூட்டு குர்பானி. உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டுமா? 1600 ரூபாயில் உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கு வழங்கப்படும். குறைந்த விலையில் கூட்டு குர்பானி நிறைவேற்றி தரப்படும். அல்லாஹ் உங்களுடைய இறை அச்சத்தை இந்த குர்பானியின் மூலம் ஏற்றுக்கொள்வானாக. மேலும் விவரங்களுக்கு 7418108108.
Uttar Pradesh மாநிலம் அக்பர் நகரில் முஸ்லிம்களுடைய வீடுகள், கடைகள் போன்றவை புல்டோசர் கொண்டு இடிக்கப்பட்டு வருகிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் Uttar Pradesh மாநிலத்தை காங்கிரஸ் கட்சி கைப்பற்றியது. முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் போன்ற அனைவர்களுடைய வாக்குகளும் ஒன்று சேர்ந்து ஆளும் பாரதிய ஜனதா கட்சியை படுதோல்வி அடைய செய்திருக்கிறது. இந்த நிலையில் akbar nagar என்ற இடத்தில் பள்ளிவாசலுக்கு அருகே உள்ள முஸ்லிம்களுடைய வீடுகள் இடிக்கப்பட்டு வருகிறது. இன்னும் அங்குள்ள இந்துக்களுடைய வீடுகளும் இடிக்கப்பட்டு வருகிறது. 3 மாத காலம் அவகாசம் நீதிமன்றத்தில் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் மிகவும் வேகமாக யோகி ஆதித்யநாத் அரசு வீடுகளை இடிக்கும் வேலையை செய்து வருகிறது. அங்கு வசிக்கும் 12 வயது சிறுமி ஆயிஷா சொல்லும்போது, நாங்கள் சிறு வயதில் இருக்கும்போதே இங்கே வாழ்ந்து வருகின்றோம் என்பதாக மிகவும் வேதனையாக சொல்லியிருக்கின்றார். முஸ்லிம்கள் மற்றும் அங்குள்ள இந்துக்கள் அதிகமாக காங்கிரசுக்கு ஓட்டு போட்டுவிட்டார்கள் என்ற வெறுப்பு அரசியலை வைத்து இன்றைய யோகி ஆதித்யநாத் அரசு முஸ்லிம்களுடைய வீடுகளை இடித்து வருகிறது என்பதாக சமூக சிந்தனையாளர்கள் கருத்து பகிர்ந்து வருகிறார்கள்.